திமுகவினரை சுற்று போட்ட போலீஸ் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் அதிரடி திருப்பம். தமிழகத்தில் மிக முக்கிய சம்பவங்கள் நடந்தால் அதில் எப்படியாவது பாஜகவை தொடர்பு படுத்தினால் மக்கள் மடைமாற்றம் அடைந்து விடுவார்கள் என்பதை இதுவரை திமுக, அதிமுக, இன்னும் சில ஊடகங்களும் சில பத்திரிகை துறையைச் சேர்ந்த நபர்களும் தொடர்ச்சியாக முயற்சித்து வருகின்றனர். அப்படித்தான் சமீபத்தில் கொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கொலையாளிகள் சரணடைந்த நிலையில் இல்லை இல்லை இதில் சனாதன சக்திகளுக்கு பங்கு இருக்கும், நன்றாக விசாரணை செய்ய வேண்டும் எனவும், குறிப்பாக பாஜகவை சேர்ந்தவர்கள் சிலரது பெயரை கூறி சில பத்திரிகை துறையில் பணியாற்றும் நபர்களும் திருமாவளவன் உள்ளிட்ட சிலர் கூட இந்த தகவலை பேசி வந்தனர். இந்த சூழலில்தான் தற்போது முழு தகவலும் வெளிவந்திருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வழக்கறிஞர் அருள் என்பவர் திமுகவை சேர்ந்தவரை போலீசார் விசாரணை செய்து வரும் நிலையில் தற்போது கொலைக்கு துணையாக செயல்பட்டதாக மற்றொரு இரண்டு திமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளான சதீஷ், சீனிவாசன் என்ற இருவரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறது சென்னை காவல்துறை. இப்படி விஷயம் வேறு வழியில் செல்ல சம்பந்தம் இல்லாமல் பாஜக மீது பழியை போட்டு உண்மையான குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பதோடு அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் மத்தியில் பாஜக எதிர்ப்பு அரசியலை செய்ய அப்பாவிகளை பலியிட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. தொடர்ச்சியாக ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் காவல்துறை ஒரு விஷயத்தில் மட்டும் தெளிவாக இருக்கிறதாம். இதில் எந்த அரசியல் தலையீடும் இல்லாமல் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்தால் மட்டுமே இனியும் இது போன்ற குற்றங்கள் நிகழாமல் தடுக்க முடியும் என்பதால் அவர்கள் ஆளும் கட்சியான திமுகவினராக இருந்தாலும் கவலை இல்லை என தீவிரமாக களத்தில் இறங்கியிருக்கிறதாம். இனியும் பாஜகவினர் மீது போலி புகாரை பரப்பினால் அதை மக்களே நம்ப மாட்டார்கள் என்பதால் உண்மையான குற்றவாளிகளை நோக்கி தீவிரமாக களத்தில் இறங்கியிருக்கிறது காவல்துறை.
சிறையிலிருந்து வெளியே வந்த ஒருவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்கிறாருன்னு இந்தியா முழுவதும் பாருங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தான். ஆடிட்டர் பாண்டியனுடைய கொலை வழக்கு எல்லோருக்குமே தெரியும். அங்க செல்வ பெருந்தகை அவர்களை கைது செய்ய போகும் பொழுது குதிச்சு காலை உடைச்சுக்கிட்டது எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து பசுந்தோல் போத்திய புலியாக வந்து நான் காந்தி வழியில வந்தேன், நான் நல்லவன் சொல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல் எல்லா கேஸையும் வெளியிட வேண்டிய காரணம் நிர்பந்தம். இன்னொரு பக்கம் இது ஆர் எஸ் எஸ் போட்ட வழக்கு. இங்க பாருங்க, அவர் மீது குண்டாஸ் ஆக்ட் சட்டம் போட்டது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்துல இங்கே குண்டாஸ் ஆக்டுடைய சட்டம் இங்கே போடப்பட்டது. ஆனா இன்னைக்கு எவ்வளவு சூப்பரா சொல்றாங்கன்னா, இதுக்கு வந்து ஆர் எஸ் எஸ் காரணமா, மத்திய அரசு காரணமா, ஒரு சிபிஐ கேஸ் இருக்கு, prevention of money laundering act case இருக்கு, த்ரீ not seven இருக்கு, இதை போன்ற பல வழக்குகள் குண்டா சட்டத்தில் உள்ள போனவங்க. நான் சொல்வது நேர்மையா பேசுறேன். நீங்க பாரதிய ஜனதா கட்சியில ரவுடிகள் சேர்றாங்கன்னு நீங்க சொன்னதற்காக செல்வ பெருந்தகை எப்படிப்பட்ட மனிதர் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. இதுல என்ன சொல்றாரு? போய் என்னை ரவுடின்னு சொல்லிட்டு நான் கோர்ட்டுக்கு போறேன், கோர்ட்டுக்கு வாங்க பாத்துக்கலாம். லண்டன்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் எல்லாம் நான் கொண்டு வர்றேன், எங்கேயும் விட போறது கிடையாது. தமிழகத்துல இதான் என் தலைவிதினா நான் கையில் எடுக்க தயாரா இருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஒருத்தரையும் சண்டை போட்டு தான் தமிழகத்தினுடைய அரசியல் திருந்தும் என்றால் என்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.